ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்கள் யாவரையும் நான் வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் கூட நாம் கர்த்தருடைய வார்த்தை ஒன்றை தியானிக்க இருக்கிறோம். அது பிலிப்பியருக்கு எழுதின நிருபம் நான்காவது அதிகாரம் ஐந்தாவது வசனம். நான் வாசிக்கிறேன். உங்கள் சாந்த குணம் எல்லா மனுஷருக்கும் தெரிந்திருப்பதாக, கர்த்தர் சமீபமாய் இருக்கிறார். கர்த்தர் சமீபமாய் இருக்கிறார். எனக்கு அன்பானவர்களே, இந்த காலகட்டத்திலே நாம் விளங்கி கொள்ள வேண்டிய ஒரு அவசியமான அவசரமான ஒரு சத்தியம், கர்த்தர் சமீபமாய் இருக்கிறார். இந்த சமீபமாய் இருக்கிற காரியத்தை குறித்து நாம் யோசிக்கும் பொழுது நம்முடைய உள்ளத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு பரபரப்பு ஏற்படுகிறது. ஆண்டவருடைய பிள்ளைகள் ரட்சிக்கப்பட்ட பிறகு அவங்க வாழ்க்கையில மிக முக்கியமாக எதிர்பார்க்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி தான் கர்த்தருடைய வருகை. ஒருவேளை ஆண்டவருடைய பிள்ளைகள் ஆகிறதற்கு சில படிகள் இருக்கிறது. முதலாவது ரட்சிக்கப்பட வேண்டும், அதாவது மறுபடி பிறக்கிற ஒரு அனுபவத்தை பெற்றிருக்க வேண்டும். மறுபடி பிறக்கிற அனுபவம்னா என்ன அப்படின்னா, நம்ம சரீரத்தில் ஒவ்வொருத்தரும் பிறக்கிறோம், சரீரத்தில் பிறக்கிறோம். ஆனால் ஆவி மரித்த நிலையில் இருக்கிறது. என்றைக்கு நாம் ரட்சிக்கப்படு படும் பொழுது பரிசுத்த ஆவியானவர் நமக்கு உள்ளே வந்து நம்முடைய ஆவியை உயிர்ப்பித்து அந்த ஆவியோடு இணைந்து செயல்பட ஆரம்பிக்கிறாரோ, அப்போதான் நம்ம மறுபிறப்பை நம்ம அடைகிறோம், மறுபிறப்பின் அனுபவத்தை அடைகிறோம். அப்போ மறுபடி பிறக்கிற ஒரு அனுபவம் தேவ பிள்ளையுடைய வாழ்க்கையில் அவசியமானது. அடுத்தபடியாக எது அவசியமானதுன்னு சொன்னால், பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்படுகிற ஒரு அனுபவம். பாருங்க, இயேசுவின் சீஷர்கள் இயேசுவோடு கூட மூன்றரை வருஷம் இருந்தாங்க. அவர் செய்யறதெல்லாம் பார்த்தாங்க, அவர் சொன்னதெல்லாம் கேட்டாங்க, அற்புதங்களை அதிசயங்களா ருசிச்சாங்க. அவர் போங்கன்னு சொல்லும்போது போனாங்க, ஊழியம் செய்யுங்கன்னு சொல்லும்போது ஊழியம் செய்தாங்க. ஆனாலும் ஆண்டவர் என்ன பண்ணார் அப்படின்னு சொன்னால், நீங்கள் உடனே ஊழியத்துக்கு போகாதபடிக்கு எருசலேமில் நீங்கள் தரித்திருங்க, அப்பொழுது பரிசுத்த ஆவியானவர் வருவார், பிதா அனுப்பி தருவார், அவர் உங்கள் மீது வரும்போது நீங்கள் பலன் அடைந்து அதுக்கப்புறம் தான் நீங்கள் உலகெங்கிலும் போய் என்ன செய்ய போறீங்க, சாட்சியாக இருக்க போறீங்க என்பதாக ஆண்டவர் சொன்னார். இப்போ அந்த பரிசுத்த ஆவி அபிஷேகம் என்பது ரொம்ப அவசியமான ஒரு காரியமாக இருக்கு. மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையாய் பெறப்படுகிறவர் தான் இந்த பரிசுத்த ஆவியானவர். இந்த பரிசுத்த ஆவியானவர்னு சொன்ன உடனே ஒரு சிலருக்கு வந்து ஐயோ இந்த அந்நிய பாஷை பேசுகிறாங்க, தீர்க்க தரிசனம் சொல்கிறாங்க, ஒரு மாதிரி ஒரு அனுபவங்கள் ஒரு மாதிரி இருக்கு, இது நமக்கு ஒத்து வருமா என்று சொல்லி இது ஒரு சில சபைகளுக்கு தான் இது பொருந்தும், இல்லை ஒரு சில நபர்களுக்கு தான் இது பொருந்தும் என்பதாக சிந்தித்து அதை அவாய்ட் பண்றாங்க. அப்படி அல்ல. பரிசுத்த ஆவியானவர் நிரப்பப்படுகிறதுல ஒரு பயங்கரமான ஒரு காரியம்லாம் கிடையாது. நம்ம என்றைக்கு இயேசு கிறிஸ்துவை நம்ம சொந்த இரட்சகராக எப்படி ஏற்றுக்கொள்ளுகிறோம், எப்படி நாம் பாவ மன்னிப்பை பெறுகிறோம், எப்படி நாம் வந்து பரிசுத்தமாக்கப்படுகிறோம் அப்படி பார்த்தா எல்லாமே பை ஃபெய்த், விசுவாசத்தினால தான் எல்லாத்தையும் பெற்றுக்கொள்ளுகிறோம். அந்த நிலையிலே பரிசுத்த ஆவியானவரை நம்ம கேட்கும் பொழுது, ஆண்டவரிடத்துல கேட்கும் பொழுது அவர் நிச்சயமாய் நமக்கு தருகிறார். நீங்க நல்ல உண்மையாக நேரம் ஒதுக்கி ஹரிபரி இல்லாம நீங்க ஆண்டவருடைய சமூகத்துல, ஆண்டவரே எனக்கு உம்முடைய பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை தாங்க அப்படின்னு சொல்லி நீங்க ஜெபிக்கும் பொழுது, நீங்க அதை விசுவாசிக்கும் பொழுது அதை பெற்றுக்கொள்றீங்க. அந்நிய பாஷை அடையாளத்தோடு உடனே பேசுறவங்களும் இருக்கிறாங்க. எனக்கு தெரிந்து ஒரு சில புஸ்தகங்களை நான் வாசித்திருக்கிறேன். அவங்க அப்படி ஜெபம் பண்ணி, ஆண்டவரே நீர் என்னை நிரப்பினதுக்காக நன்றி, என்னை நிரப்பி இருக்கிறதுக்காக நன்றி என்று ஒவ்வொரு நாளும் அதை அறிக்கை செய்யும் பொழுது, திடீரென்று ஒரு நாள் ஊக்கமான ஒரு ஜெபத்தில் தரித்திருக்கும் பொழுது பல பாஷைகளை கர்த்தர் கொடுத்து பேச வைத்திருக்கிறார் என்பதாக சில சான்றுகள்லாம் இருக்கிறது. அதனால நீங்க கலவரப்படுவதற்கு ஒன்றும் இல்லை. அங்கே பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்படுகிற அனுபவம் மிகவும் அவசியமானது. அதுதான் நமக்கு பலனாக இருக்கிறது. அடுத்து தண்ணீரில் மூழ்கி ஞானஸ்நானம் எடுக்கிற ஒரு காரியம், பாவ மன்னிப்புக்கு என்ற ஒரு ஞானஸ்நானம். கிறிஸ்துவோடு மரிக்கிறோம், கிறிஸ்துவோடு எழுந்திருக்கிறோம். உலகத்திற்கு மரித்து நீதிக்கு பிழைக்கிற ஒரு அனுபவத்தை ஒரு செயல்படுத்தி காட்டக்கூடிய, சாட்சியாய் காட்டக்கூடிய ஒரு கர்த்தருடைய கட்டளை தான் ஞான ஸ்நானம் எடுத்துக்கொள்ளுகிற ஒரு அனுபவம். இதையும் பெற்றுக்கொள்ள வேண்டும். அதுக்கடுத்து முக்கியமான ஒன்று, திருச்சபையில அங்கமாக இருக்க வேண்டும். திருச்சபையில ஒரு ஆவிக்குரிய நிலைகளில சரியான சத்தியங்கள் போதிக்கப்படக்கூடிய, ஆவிக்குரிய அனுபவங்களை கற்றுத்தரக்கூடிய ஒரு திருச்சபையில அங்கமாக இருக்க வேண்டும் என்பது அவசியமாக இருக்கிறது. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ரெகுலராக இருக்கணும், பயபக்தியோடு இருக்கணும், கர்த்தருடைய ஆலயத்துக்கு போக போகிறோங்கிறதே ஒரு ஆனந்தமான ஒரு காரியமாக காணப்பட வேண்டும். அப்படி நம்ம ஒரு இன்வால்மெண்ட் இன் the church, அது ரொம்ப முக்கியமான ஒரு காரியம். சபை சபை தான் நமக்கு மிகப்பெரிய பாதுகாப்பு. அங்கே கிடைக்கிற ஃபெல்லோஷிப் தான் நம்முடைய ஆவிக்குரிய ஜீவியத்துக்கான பலன் என்பதை நீங்கள் மறந்து போகவே கூடாது. அது ரொம்ப முக்கியம். அதனால தான் பவுல் ஸ்பெசிஃபிக்காக சொல்றாரு, சபை கூடி வருதலை சிலர் விட்டு விடுகிறது போல நீங்களும் விட்டு விடாமல் இருக்கணும். அந்த மாதிரி விட்டு விடாதிருங்கள் என்று ஒரு கட்டளையாகவே சொல்றதை பார்க்கிறோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சாட்சியின் ஜீவியம் ஜீவிக்கணும். சும்மா பேரளவில் கிறிஸ்தவனா இருக்கிறதுல பிரயோஜனம் இல்லை. இந்த காலகட்டங்களிலே நாம் எங்கே பார்த்தாலும் அந்த மாதிரி பேர் கிறிஸ்தவர்களை நம்ம பார்க்க முடியும். பேர் கிறிஸ்தவங்களாக இருப்பாங்க, சர்ச்சுக்கு போவாங்க, பைபிள் கையில் வச்சுருப்பாங்க, ஆவிக்குரிய கூட்டங்களுக்கெல்லாம் போவாங்க, டிவியில் எல்லா ப்ரோக்ராம் பார்ப்பாங்க. ஆனால் தனிப்பட்ட வாழ்க்கையிலும் சமுதாய பணியும் குடும்ப வாழ்க்கையிலும் பார்த்தீங்கன்னா சாட்சி இருக்காது. பழைய பாவங்கள் மண்டி கிடக்கும், தேவனுக்கு பிரியமற்ற ஒரு வாழ்க்கையை வாழ்வாங்க. அதனால என்ன நடக்குது அப்படின்னு யோசித்து பார்க்கும்போது கர்த்தருடைய நாமம் தூஷிக்கப்படுகிறது. ஆகவே ஆண்டவர் சொல்லுக்கிறார், பரிசுத்தாவி உங்களிடத்தில் வரும் பலன் அடைந்து நீங்கள் சாட்சியாக இருப்பீர்கள்னு சொன்னார். சாட்சியாக இருக்கணும். ஆவியின் கனிகள் நம்முடைய வாழ்க்கையின் மூலமாக வெளிப்பட வேண்டும். அதுக்கப்புறம் ரொம்ப முக்கியமான ஒரு காரியம் பாருங்களேன், இயேசுவின் வருகையை நாம் எதிர்நோக்கி காத்திருக்க வேண்டும், விழிப்புள்ளவர்களாக, ஜெபிக்கக்கூடியவர்களாக. ஒரு அருமையான ஒரு தேவனுடைய மனுஷனை குறித்த ஒரு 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 காரியத்தை நான் படித்தேன். அதில் எழுதியிருந்தது, இந்த தேவனுடைய மனுஷன் எப்படி வாழ்க்கை வாழ்ந்தார்னு சொன்னாக்க, ஒவ்வொரு நாளையும் தன்னுடைய வாழ்க்கையின் கடைசி நாளாக நினைத்து அவர் வாழ்ந்தாராம். அப்படி வாழும் பொழுது என்ன நடக்கிறது? ஐயோ, இன்றைக்கு நான் மரிச்சு போயிடுவேன், ஆகவே நான் ஆண்டவருக்குள்ளே நான் ஸ்டடியாக இருக்கணும், என்னுடைய ரட்சிப்பை நான் காத்து கொள்ள வேண்டும். ஆண்டவர் சொன்னது மாதிரி, மதிகடனே இன்று இரவு உன் ஆத்துமா எடுத்துக்கொள்ளப்பட்டால் நீ சேர்த்து வைத்தவர்கள் யாருடைய வாழ்ன்னு சொல்லி கேட்டார் இல்லையா? அது ஆகவே நான் வந்து அதுக்கு ஆண்டவருடைய சமூகத்துக்கு போகிறதுக்கு நான் ஆயத்தமாக இருக்கணும் என்பதாக ஒவ்வொரு நாளும் அந்த மனதில் வைத்து அவர் ஒரு ஒரு ஓட்டத்தை ஓடினார். ஆகவே தான் அவர் மரிக்கும் பொழுது கூட அவர் ரட்சிப்பின் நிச்சயத்தோடு மரித்தார், பரலோகம் சென்றுட்டார் என்று சொல்லி அருமையாக எழுதியிருந்தாங்க. இது ஒரு நல்ல ஒரு எக்ஸாம்பிளாக இருக்குது பாருங்கள். நம்முடைய வாழ்க்கையிலும் கூட நம்ம ஒவ்வொரு நாளையும் அப்படி வாழ நம்ம அழைக்கப்பட்டிருக்கிறோம். சமீபத்தில் ஒரு கிரிக்கெட் பிளேயருடைய பேட்டியை நான் கவனித்தேன். அந்த அதில் என்ன சொல்லியிருக்கிறாருன்னு சொன்னால், எப்படி நீங்கள் இவ்வளோ சிறப்பாக விளாண்டீங்க இந்த மேட்ச்சில் அப்படின்னு சொன்னால், அவர் சொல்கிறாரு, இந்த மேட்ச்சு தான் என்னுடைய வாழ்க்கையில் கடைசியாக நான் விளையாடுற கிரிக்கெட் மேட்ச் என்று சொல்லி நான் இதை மிக சிறப்பாக ஆட வேண்டும் என்று சொல்லி ஒவ்வொருவரையும் அப்படி ஆடிடுறேன், அதனால நான் நல்ல ஃபுல் எஃபர்ட் போட்டு ஆடுறேன், ஆகவே நல்ல ரிசல்ட் வருகிறது என்று சொல்லி சொன்னதை கவனித்தேன். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவினுடைய வருகையை நாம் எதிர்நோக்கி காத்திருக்கிறது சும்மா ஒரு பஸ் வர்றதுக்காக காத்திருக்கிறது மாதிரி அல்ல. நாம ஆண்டவரோடு கூட நாம போகணும். அதான் மெயின். ராப்சர் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாங்க. ரகசிய வருகை என்பதை குறித்த வசனங்கள் நிறைய, ரெண்டு தெசலோனிக்கேயர் ரெண்டு ஒன்று டு பத்து வசனங்களை வாசித்து பார்த்தீங்கன்னா, மத்திய ஆகாயத்தில் இயேசு வரும் பொழுது, மேகங்கள் மேலே வரும் பொழுது, we will be caught up in the heavens. நம்ம அவரோடு கூட நாம் எடுத்துக்கொள்ளப்பட்டு ஆகாயத்தில் அவர் கூட இணைந்து கொள்ளுகிறோம். மரித்தவங்கெல்லாம் முதலாவது எழுந்திருக்கிறாங்க, பின்பு உயிரோடு இருக்கிற நாமும் அவ எதிர்கொண்டு போகிறோம் என்று வேதம் சொல்கிறது. இந்த ஒரு ராப்சர்ல இந்த ரகசிய வருகையில நாம கைவிடப்பட்டா என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அந்தி கிறிஸ்துவின் ஆளுகை வந்துடும் உடனடியாக ராப்சருக்கு அடுத்து. அது மூன்றரை மூணு மூன்றரை வருஷம் வந்து எப்படி இருக்கும், உபத்திரவ காலம் இருக்குது. அதுக்கப்புறம் மகா உபத்திரவ காலம் இருக்குது. இப்படி இன்னும் நிறைய நிகழ்ச்சிகள் இருக்குது பாருங்கள். நீங்கள் அதெல்லாம் படிக்கலாம், ஞாபகத்தில் வைக்கலாம், அதுக்கெல்லாம் நீங்கள் தயாராக இருக்கிறது எல்லாம் ரெண்டாவது. நீங்கள் முதல்ல நம்ம எதற்கு தயாராக இருக்க வேண்டும் என்று சொன்னால், இன்றைக்கு நான் மரித்தால் கூட நான் பரலோகம் போயிடுவேன். என்னுடைய வாழ்க்கையில் நான் கர்த்தருக்கு நான் ஒரு முழு மனதோடு நான் அவருக்கு பிள்ளையாக இருக்கிறேன், அவருக்கு பிரியமாய் நடந்து கொள்ளுங்கிற அந்த ஒரு உறுதிப்பாடு நம்முடைய வாழ்க்கையில் இருக்க வேண்டும். ரட்சிப்பை நான் காத்து கொண்டேன் அப்படின்னு சொல்லுகிற ஒரு அனுபவம் இருக்கணும். ஒருவேளை நாம் உயிரோடு இருக்கும் பொழுது ஒரு ராப்சரில் இப்போ அவர் ஆண்டவர் வந்துட்டார் சொன்னால் அவரோடு கூட சேர்ந்து நம்ம போகக்கூடிய ஒரு நிலைமைக்கு நம்ம எப்பொழுதுமே ஆயத்தமாக இருக்கணும். நம்ம பிறகு மனம் திரும்பலாம், நாளைக்கு மனம் திரும்பலாம், அடுத்த மாதம் அடுத்த வருஷம் ஒரு சில பாவங்கள்லாம் பண்ண வேண்டியிருக்கு, அதெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் மன்னிப்பு கேட்டுட்டு அப்புறம் நம்ம மனம் திரும்பி கொள்ளலாம் என்று சொல்லி நமக்கு நாமே திட்டங்களை தீட்டிட்டு நாம் இவ்விதமாய் நம்ம காணப்படுவோம் என்று சொன்னால் நாம தான் ரொம்பவும் பரிதவிக்கக்கூடிய ஒரு நிலையில இருப்போம் என்பதை, நம்மை நாமே வஞ்சிக்கிற ஒரு நிலைமையில் இருக்கிறோம் என்பதை நாம் மறந்து போகக்கூடாது. ஆகவே இயேசு கிறிஸ்துடைய வருகையை நாம் எதிர்போ எதிர்நோக்கி எப்படி காத்திருக்கணும்? ஜெபத்தோடு விழிப்போடு காத்திருக்கணும். Watch and pray. நல்ல விழித்திருந்து நம்ம ஜெபிக்கிறவங்களா, விழித்திருந்தா எப்போ பார்த்தாலும் முழிச்சுக்கிட்டே இருக்கிறதில்ல, தூங்காமல் கொள்ளாமல் நம்ம விழிப்புள்ள அவேர்னஸ், ஆண்டவரை குறித்த ஒரு விழிப்புணர்ச்சி எப்பயுமே இருக்கணும். அவர் என் கூடயே இருக்கிறார் என்பதை மனதில் மறந்து போகாதபடி மனதில் வைத்து அவரோடு நான் ஒரு நல்ல ஒரு தொடர்பை மெயின்டைன் பண்ணும் பொழுது அந்த விசுவாசம் எனக்குள்ளே நல்ல வளர்ச்சி அடைய ஆரம்பிக்கிறது. எப்போதும் நான் அவர்கிட்ட பேசுகிற ஒரு அனுபவம், ஒரு கம்யூனிகேஷன் is very important. ஆண்டவருக்கும் நமக்கும் இடையில அந்த கம்யூனிகேஷன் தான் அந்த அவர் அவருக்கும் நமக்கும் உள்ள உறவை வந்து பலப்படுத்துகிறது. நாம் அவரை நெருங்க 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 அவர் நமக்கு நமக்கு நெருக்கமாய் வர ஆரம்பிக்கிறார். அப்புறம் ரெண்டு பேரும் இணைந்து ஒரு ஒரு கோ எக்ஸிஸ்டிங் என்கிற அளவில் எப்படி ஏனோக்கு தேவனோடு சஞ்சரித்தானோ அதுபோல சஞ்சரிக்கிற ஒரு அனுபவம். இப்படி நம்ம ஒரு பரிசுத்த வாழ்க்கை வாழும்போது பாருங்களேன், நாம் எதை குறித்தும் கவலைப்படவே மாட்டோம். ஒருவேளை நாம் உலகத்தின் பார்வைக்காக சில காரியங்களை நம்ம செஞ்சுக்கிட்டு இருந்தாலும் தேவ பிள்ளைகள் என்கிற ஒரு அடையாளம் நம்ம மீது இருக்கிறபடினாலே நாம் எதை குறித்தும் கவலைப்படாதபடிக்கு நாம் என்ன செய்வோம் அப்படின்னு சொன்னா, ஆண்டவர் வருகிறதை பெரிய ஒரு விஷயமாய் நினைத்து, அல்லது நாம ப பரலோகம் போகிறதை ஒரு பெரிய விஷயமாய் நினைத்து அதுக்கு தான் நம்ம ஆயத்தமாய் கொண்டே இருப்போம். இன்றைக்கு பூமியில அநேகர் அநேக காரியங்களுக்கு ஆயத்தமாய் கொண்டிருக்கிறாங்க பாருங்க. ஒவ்வொரு ஃபீல்டுலையும் நிறைய ஆயத்தங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. இப்போ சமீபத்துல எல்லாம் இண்டிவிஜுவல் பிளைன்ஸ் எல்லாம் கண்டுபிடிச்சி, பேட்டரியில் ஓடுற பிளெயின்களை கண்டுபிடிச்சி வெள்ளோட்டம் விட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால விமான கம்பெனிகள்லாம் முழிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்படி ஒவ்வொருத்தருக்கும் பேட்டரி பிளேன்ஸ் இருந்ததுன்னா அவங்கவுங்க பிளெயினில் போயிடுவாங்களே, நம்ம பிளெயின் வந்து யார் ஏறுவா, ஃப்ளைட்ஸ் எல்லாம் வேஸ்ட் ஆகுமேன்னு சொல்லி பயந்து கொண்டிருக்கிற அந்த மாதிரி நிறைய ஆயத்தங்கள் பண்ணப்பட்டு கொண்டிருக்கிறது. இன்றைக்கு முக்கியமான ஆயத்தம் எது தெரியுமா? நீங்களும் நானும் கர்த்தருடைய வருகைக்கு ஆயத்தமாக இருக்கணும். உடனடியாக எப்போ நிகழ்ந்தாலும் நான் ஆண்டவரோடு இருக்க வேண்டும். ஒருவேளை நாம் ஆண்டவர் அழைச்சிட்டாரு, நான் மறிச்சிட்டேன்னு சொன்னால் எனக்கு அந்த ரட்சிப்பின் அந்த உறுதி எனத்துல இருக்க வேண்டும். நான் ஆண்டவரோடு இருப்பேன் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு தைரியம், விசுவாசம் நம்மை சுற்றி இருக்க வேண்டும், நமக்குள் இருக்க வேண்டும். அன்பானவர்களே, இதுதான் முக்கியம். காரியத்தை ஒழுங்குபடுத்து என்று ஆண்டவர் எசேக்கியா ராஜாவுக்கு சொல்லி அனுப்பினார் பாருங்களேன். அந்த மாதிரி நம்ம எப்பொழுதுமே ஒரு ஒழுங்குபடுத்தப்பட்ட ஒரு வாழ்க்கை இருக்கணும். எல்லாம் செட்டில் பண்ணணும், எல்லாத்தையும் கொடுக்கல் வாங்கல் எல்லா காரியத்திலையுமே. நம்ம உங்களுடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதுன்னு நான் ஒரு சுருக்கமாக சொல்லி முடிக்கிறேன் பாருங்களேன். யாத்திராகமத்தில் இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலிருந்து விடுதலை செய்யப்பட்டு ஆண்டவராலே மோசேயின் மூலமாய் வழி நடத்தப்பட்டு ஒரு வனாந்திர வாழ்க்கை இருக்கு பாருங்களேன். ஒரு டென்ட் அடித்து அதில் தங்கி இருந்து ஒரு டெம்பரரியாக தான் தங்கியிருப்பாங்க. ஸோ அந்த மொமெண்ட் the God moves, அங்கே கர்த்தருடைய மேகம் மூவ் ஆக ஆரம்பிச்சிச்சுன்னு சொன்னால், மேக ஸ்தம்பம் மூவ் ஆரம்பிச்சுன்னா உடனே எல்லாத்தையும் சுருட்டிட்டு கிளம்பிடுவாங்க கிளம்பிடுவாங்க. அப்புறம் எங்கே போய் நிற்கிதோ அங்கே தான் பாளையம் இறங்குவாங்க அந்தந்த ஆர்டரில். இப்படி ஒரு வாழ்க்கை தான் நம்ம இப்போ வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு டெம்பரவரியான ஒரு வாழ்க்கை. நித்திய வாழ்க்கை என்பது தேவனோடு நாம் வாழப்போகிற, மோட்ச ராஜ்யத்தில் நம்ம சென்று சேர்ந்து வாழப்போகிற ஒரு வாழ்க்கை. அது வந்து ரொம்ப பெரியது, முடிவில்லாதது, நித்தியமானது. அதுதான் நமக்கு மெயின். ஆகவே இந்த உலக வாழ்க்கையில் லெஃப்டில் பல காரியங்கள் நடக்கும், ரைட்டில் பல காரியங்கள் நடக்கும், முன்ன பின்ன பல காரியங்கள் நடக்கும். But what is very important is that you should be ready to go to heaven in any one of the moment. எப்போ வேணாலும் ரைட், கர்த்தர் வந்து கூட்டிகிட்டு போனாலும் சரி, அல்ல ஆண்டவர் நம்மளை வர சொல்லி நம்மளை எடுத்துக்கிட்டாலும் சரி, மரணம் சம்பவித்து அதுக்கப்புறம் நம்ம ஆண்டவருடைய சமூகத்தில் நம்ம கடந்து சென்றாலும் சரி, I will be ready அப்படிங்கிற ஒரு உறுதிப்பாடு நம்மகிட்ட இருக்க வேண்டும். அன்பானவர்களே, இதுதான் இந்த காலகட்டத்துக்கு மிக முக்கியமான ஒரு செய்தியாக ஆண்டவர் நம்மிடத்துல பேசுகிறார். ஆயத்தமாவோம், எப்போ வேண்டுமானாலும் கர்த்தருடைய வருகை இருக்கும். இதோ சீக்கிரமாய் வருகிறேன் என்று சொன்னவர் தாமதிக்கிறார்னா சிலர் ரட்சிக்கப்படணுங்கிறதுக்காக தான் தாமதிச்சுக்கிட்டு இருக்கிறாரு, லேட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாருங்கிற அர்த்தம் இல்லை, நம்மளுடைய பெனிஃபிட்டுக்காக. ஆக இதை மனதில் வைத்து நாம் ஆயத்தப்படுவோம். நிச்சயமாக ஆண்டவர் நம்மை பலப்படுத்துவார். அவரை சார்ந்து கொள்வோம். அவர் தான் நம்மளை சரியாய் ஆயத்தப்படுத்துவார். ஜெபம் பண்ணுவோமா? பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, இந்த நாளிலே நாங்கள் தியானித்த சத்தியத்தின்படி நீர் சமீபமாய் இருக்கிறீர் என்பதை அறிந்திருக்கிறோம். ஆகவே நீர் ஆண்டவரே, நீர் சீக்கிரமாய் வரும்பொழுது நாங்கள் அந்த வருகையிலே காணப்பட வேண்டும். ஆண்டவர் ரகசியமாய் நீர் வரும்பொழுது, சபை எடுத்துக்கொள்ளும் பொழுது ஆண்டவரே நாங்களும் அந்த ரகசிய வருகையில உம்மோடு கூட கடந்து வந்துடணும். ஒருவேளை அதற்கு முன்னாடி எங்களுடைய நேரங்கள் காலங்கள் முடிந்து மரணம் சம்பவித்து ஆண்டவரே உம்மிடத்தில் வரக்கூடிய சூழ்நிலை இருந்தால் உம்மிடத்திலே வந்து நாங்கள் சேரணும். எப்படியாகிலும் மோட்ச ராஜ்யத்துக்குள்ளே நாங்கள் கடந்து வந்து நித்திய வாழ்க்கையை உம்மோடு கூட வாழணும். இதற்கு உதவி செய்ய வேண்டும் ஆண்டவரே. எங்களை வழி நடத்துங்க, தடைகளை நீக்குங்க, போராட்டங்களை அப்புறப்படுத்துங்க. உம்முடைய பிள்ளைகளாக எங்களுக்கு மன தெளிவை நீங்கள் கட்டளையிடுங்க, உண்டாக்குங்க. தாழ்த்தி ஜெபிக்கிறோம். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும், விடுதலை செய்யும், பலப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். அன்பானவர்களே, நாம் ஜெபித்திருக்கிறோம். கர்த்தர் நம்முடைய ஜெபத்தை கேட்டிருக்கிறார், நமக்கு உதவி செய்வார். நம்முடைய நோக்கமெல்லாம் அவருடைய வருகைக்கு உடனடியாக ஆயத்தமாகணும். வருகைக்கு ஆயத்தமாகன்னு சொல்லி ஒரு வருஷம் ஆயத்தமாயிட்டு இருக்கிறோம். உடனே நாம் எப்படி ஆண்டவர்கிட்ட மன்னிப்பை கேட்டு ரட்சிப்பை பெற்றுக்கொண்டு மறுபடி பிறக்கிற அனுபவத்தை பெற்றுக்கொண்டு இப்படி ஒன் பை ஒன் எப்படிலாம் இருக்கணும் வேதம் போதிக்குதோ அதன்படியெல்லாம் நாம் இருந்து கர்த்தருடைய ராஜ்யத்தில் நம்ம நீடித்த நாட்களாய் நிலைத்திருக்க கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. கர்த்தர் உங்களோடு இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.